ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, என்னுடைய உயிரான குழந்தை, எதற்காக பிடிவாதமாக காத்து இருந்தாயோ, இது எனக்கு கிடைக்க வேண்டும் சிவனப்பா என்று என்னிடம் எந்த ஒரு விஷயத்தை நீ பிடிவாதமாக கேட்டாயோ அது உனக்கு நடக்கப் போகின்றது தங்கமே. தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன்னுடைய மனமே உனக்கு நடத்துகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்கின்றது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கின்றது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்றுவிட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாகவே அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து உன் சிவனப்பா நான் உன்னை அரவணைப்பேன். நூறு முறை நீ உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்க நான் செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் உனக்கு நான் தருகின்றேன் தங்கமே. அதனால்தான் என் குழந்தை இவ்வளவு பிடிவாதமாக இருக்கின்றதோ என்னவோ. உன்னுடைய பிடிவாத குணம் உனக்கு பிறந்ததிலிருந்து இருக்கின்றது என்பது உன் அப்பா நான் நன்கு அறிவேன் தங்கமே. நீ பிடிவாதமாக எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நல்லதாக இருக்கும் பட்சத்தில் அதை நிறைவேற்றுவது உன் அப்பாவின் கடமை. உனக்கு பக்க பலமாய் நான் இருக்கின்றேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என் சிரிப்பு. என் பிள்ளையின் கஷ்டம் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்குவேன். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இரு. ஓம் நமச்சிவாயா.